தர்ப்பணத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி முன்னோர்கள் வந்து வரிசை வரிசையாக வந்து நின்னாங்க. வீட்டில், கனவுல, உணர்வில் எல்லாத்துலேயும் இருந்தாங்க. எனக்கு ஒரு உணர்வு கடந்துச்சு. ஒரு அமாவாசைக்கு நான் சபையில், கோவில்பட்டி தெற்குவண்டான சபையில் இருக்கும்போது உணவு அருந்திட்டு இருந்தேன். அப்போ உணவில் கடைசியாக பாயாசம் வைப்பாங்க. அந்த பாயாசம் சாப்பிடும் போது நான் சாப்பிட்டது பாயாசம் தான், ஆனால் சுவை முழுக்க முழுக்க விபூதி தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு 5 தடவை எடுத்து சாப்பிட்ருப்பேன், 5 தடவையும் விபூதி தான் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் வந்து அகத்தியர் அப்பாட்ட வந்து அடுத்த தடவை வந்து சத்சங்கத்தில் வினவினேன், இதோட சூட்சம விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, உன்னோட முன்னோர்கள் வந்து நீ சிவசபையில் சரணாகதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு விடிவு காலம் வந்துட்டு அவங்க உன் மூலமாக வந்து நீ சாப்பிடக்கூடிய அந்த இனிப்பை சாப்பிட்டு போயிருக்காங்க, அதை உனக்கு உணர்த்தியிருக்காங்க, நீ சாப்பிட்டது வந்து நவபாஷாணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு இப்படி ஒரு உணர்வு நடந்திருக்கு. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி நடக்கும். சித்த சபை சீடர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்க என்னென்ன காட்சிகளை பார்க்குறாங்க, என்னென்ன உணர்வுகள் சந்திக்கிறாங்க, எல்லாத்தையும் தெரியும். இப்போ கேட்டுட்ருக்க எல்லாருமே சீடர்களாக மாறுறதுக்கு தயங்க வேண்டாம். இனிமேல் இதுதான் உலகம், இதுதான் சபை தான் ஆளப்போகுது, எல்லாமே சபை தான். அதனால் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த திதியை பற்றி ரொம்ப நிறையா பேசினாங்க. அப்போ எனக்கும் இப்படி நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் நடக்குங்கிறத ஒரு சான்றாக தெரிவிக்கணுங்கிறனால வந்து சொன்னேன். ரொம்ப நன்றி சார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக தென்பொதிகை தலத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் அம்பை சமுத்திரம் என்னும் தலமதிலிருந்து ஏற்றமிகு பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தன் அகத்தியனுடைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கூறிய ஆசி நிலை சொல் கேட்டு ஏற்றமுற வந்தமர்ந்து நற்சீடனாய் பொற்சீடனாய் பொன்னம்பல மகாசபையினுடைய வாலை சித்தனுடைய முதன்மை சீடனாய் வலம் வரும் சீடனை வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா.